இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சொல் உருவாக்குக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி மூன்று சொற்களை பத்து வினாடிகளுக்குள் உருவாக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: சொற்களின் முதல் எழுத்து து. சரியான சொற்கள்: தூண், தூசி, தூக்கம். சொற்களின் இறுதி எழுத்து இம். சரியான சொற்கள்: ஆம், புறம், கோபுரம். சொற்களின் இரண்டாம் எழுத்து இங். சரியான சொற்கள்: சங்கு, பங்கு, சங்கம். சொற்களின் முதல் எழுத்து ப. சரியான சொற்கள்: பல், பத்து, படகு. சொற்களின் இறுதி எழுத்து பு. சரியான சொற்கள்: கருப்பு, பருப்பு, பளபளப்பு. சொற்களின் இரண்டாம் எழுத்து இப். சரியான சொற்கள்: உப்பு, அப்பு, அப்பம். சொற்களின் முதல் எழுத்து வ. சரியான சொற்கள்: வாதி, வாழை, வாகனம். சொற்களின் இறுதி எழுத்து டி. சரியான சொற்கள்: இடி, பாட்டி, வரட்டி. சொற்களின் இடையெழுத்து இக்.
சரியான சொற்கள்: சுக்கு, பக்தி, செக்கு. சொற்களின் முதல் எழுத்து கி. சரியான சொற்கள்: கிளி, கிளை, கிண்ணம். சொற்களின் இறுதி எழுத்து தை. சரியான சொற்கள்: கதை, சிந்தை, சிறுத்தை. சொற்களின் இடையெழுத்து இம். சரியான சொற்கள்: அம்மை, கம்பி, அம்மி. சொற்களின் முதல் எழுத்து கு. சரியான சொற்கள்: குடை, குளம், குரங்கு. சொற்களின் இறுதி எழுத்து இல். சரியான சொற்கள்: கடல், திடல், சேவல். சொற்களின் இடையெழுத்து த. சரியான சொற்கள்: கடன், கடல், படம். சொற்களின் முதல் எழுத்து சி. சரியான சொற்கள்: சிலை, சினம், சிமிழ். சொற்களின் இறுதி எழுத்து கை. சரியான சொற்கள்: மங்கை, வாடகை, வேங்கை. சொற்களின் இடையெழுத்து ரா.
சரியான சொற்கள்: இரவு, கரம், வரம். சொற்களின் முதல் எழுத்து பி. சரியான சொற்கள்: பிழை, பிணம், பிச்சை. சொற்களின் முதல் எழுத்து இ. சரியான சொற்கள்: இமை, இயல், இடம். சொற்களின் இறுதி எழுத்து து. சரியான சொற்கள்: அது, முத்து, சேர்த்து. சொற்களின் இரண்டாம் எழுத்து த. சரியான சொற்கள்: பாதம், காதல், பாதகம். சொற்களின் முதல் எழுத்து ச. சரியான சொற்கள்: சாவி, சாலை, சாப்பாடு. சொற்களின் இறுதி எழுத்து தை. சரியான சொற்கள்: விதை, மந்தை, குழந்தை. சொற்களின் முதல் எழுத்து ஏ.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.